மகளிர் சிறுவர் விவகாரம் மற்றும் வறண்ட வலய அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்ட நல்லாட்சி கால பகுதியில் தமக்கு நெருங்கிய சிலரை பல்வேறு பதவிகளுக்கு நியமித்ததன் மூலம் ஊழல் குற்றத்தை இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டி கடந்த 6ஆம் தேதியன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மகளிர் சிறுவர் விவகாரம் மற்றும் வறண்ட வலய அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் உரிய நடைமுறையை பின்பற்றாமல் HM Chandrawansa என்பவரை வறண்ட வலய அமைச்சின் செயற்திட்ட பணிப்பாளர் பதவிக்கு நியமித்தமை அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தமக்கு நெருங்கிய சிலரை அவ்வாறு சட்டப்பூர்வமற்ற விதத்தில் பல்வேறு பதவிகளுக்கு நியமிப்பதற்கு அந்த அமைச்சின் அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்தமை தொடர்பிலும் முன்னாள் அமைச்சருக்கு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. 2019 ஜனவரி 14ஆம் தேதி மற்றும் ஜனவரி 31ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த குற்றத்தை செய்தமை மூலம் லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கக்கூடிய தவறை செய்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் அமைச்சருக்கு எதிராக 11 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.